PRAGA GAMING நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் ஒரு சப்ஜெக்டை பற்றி பேசலாம்னு இருக்கிறோம். ஏன்னா இது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி பரபரப்பாக எல்லா மக்களாலும் பேசப்பட்டு வருகிற ஒரு பெரிய நிகழ்ச்சி. அது என்ன நிகழ்ச்சின்னு எல்லாருக்கும் தெரியும். மகாவிஷ்ணு ஒரு அரசு பள்ளியில் ஒரு பெண்களுக்கு மத்தியில் ஒரு மோட்டிவேஷனாக பேசணும்னு அவர் அழைச்சிருக்கிறாங்க. அவர் போய் பேசின பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாயிடுச்சு. உண்மையிலே அவர் பேசுனது சரியா தப்பா என்பதுக்குள்ளே நீங்கள் அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், அவர் பேசுனது சரியா தப்பான்னு. ஆனால் எங்களுடைய கருத்து என்னென்னா, பேச வேண்டிய கருத்தை சரியான இடத்துல பேசணும். அவர் பேசியிருக்கிறது சரி, அவர் துணிவுக்கு உட்பட சரி என்றாலும் பேச வேண்டிய இடம் ஒன்று இருக்கிறது. உண்மைதானே? நாம் எந்த இடத்துல எதை பேசணுன்றது எனக்கு ஒரு வரைமுறை இருக்குல்ல. ஒரு மாணவர்கள் எக்ஸாமுக்காக காத்திருக்கிறாங்க. அங்கே போயிட்டு நாம் வந்து மந்திரம் சொன்னால் பறக்கலாம், நம்ம மந்திரம் சொன்னால் எரியலாம், நம்ம மந்திரத்தால் நம்ம மிக எல்லாத்தையும் மந்திரத்தாலேயே பண்ண முடியும், எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற உடல் ஊனமுற்ற யாராவது இருந்தால் இவங்கெல்லாம் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தினால தான் அவங்க இப்போ உடல் ஊனமுற்றமாக பிறந்திருக்கிறாங்க. இன்றைக்கி ஏழையாக பிறந்துன்னா அது உன்னுடைய போன ஜென்மத்து பாவம் அப்படின்னு அந்த மாணவர்கள் மத்தியில் மாணவிகள் மத்தியில் பேசினா அந்த மாணவ மத்தியில் என்ன நினைப்பாங்க? ஒரு முன்னேறணுன்ற எண்ணம் வராத போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னென்னா, மாணவர்கள் மனம் எப்பயுமே பச்சை மரம் பச்சை மரம் மாதிரி, அதில் நம்ம ஆணி அடிச்சிட்டுன்னா அது ஸ்ட்ராங்காகிற மாதிரி. நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் போன ஜென்மத்தில் நம்ம எதுவும் பண்ண முடியாது, இந்த கஷ்டம் இந்த ஜென்மம் கஷ்டப்பட்டுக்கினே தான் இருக்கணுன்ற எண்ணம் மனசுக்கு வந்துடும். அதுவே மோட்டிவாக பேசணும். மதி இருந்தால் விதியால் வெல்லலாம், மதியால் விதியை மாற்றக்கூடிய சக்தி இருக்கிறது. இன்றைக்கி எவ்வளோ பேர் ஏழையாக இருந்து தன்னுடைய சுய முயற்சியால் படித்து முன்னேறினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துருக்கணும். இவர் இதை பேசும்போது போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சவங்க தான் உடல் ஊனமுற்றவர்களாக பிறப்பாங்கன்னு சொல்லும் போது அந்த பள்ளியில் ஒரு ஆசிரியர், மாற்றுத்திறனாளி, கண் பார்வை இல்லாதவர், அவர் தமிழ் புலமை பெற்றவர், பிஹெச்டி முடிச்சிருக்கிறார். அவர் எதிர்ப்பு குரல் கொடுக்கிறார். உண்மையிலே மற்ற ஆசிரியர்களை விட கண் இருந்தும் அந்த ஆசிரியர்கள் எல்லோரும் குருடராக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இவர் கண் இருந்து கண் இல்லைனாலும் மிகப்பெரிய தெளிவான கண்ணோடு இருந்திருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியம். இவர் கேட்டு இருக்காரு, இது ஒரு அரசு பள்ளியில் இங்கே வந்து நீங்கள் பேசுகிறது சரியா, இந்த குழந்தைங்க மத்தியில் தவறான விஷயத்தை நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க, இது மிகப்பெரிய தவறு என்று சொல்லியிருக்கிறார். உடனே அவர் இவர் ஆசிரியர் அட்டாக் பண்ணுறாருன்னு நினச்சிங்கன்னு, உங்கள் பேர் என்ன உங்கள் பேர் என்னன்னு கேட்குறாரு. காரணம் என்னென்னா, இவர் வேற்று மதக்காராக இருந்தால் அதை சொல்லி நம்ம சமாளிச்சிடலான்னு. ஆனால் உண்மையிலேயே இவர் பேர் சங்கர்னோடனே அவர் உடனே சமாளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆன்மீகத்தை நான் சொல்லாமல் வேறு யார் சொல்லுவா? இவர் என்ன ஞானம் பெற்ற வந்து அங்கே பேசுகிறாரு. இவர் அதாவது இந்த ஆசிரியரோட கால் தூசு கூட அவர் பெற மாட்டார். ஏன்னா கண் இல்லைனாலும் சோர்ந்து போகாமல் மற்றவங்கள மாதிரி மற்றவங்க உதவி இல்லைனாலும் தன்னுடைய சுய முன்னேற்றத்தால் முன்னேறி இன்றைக்கி ஒரு ஆசிரியராக வந்து அந்த இடத்துல வேலை செய்கிறாருன்னா அது எவ்வளோ விலை கொடுத்துருக்கணுன்றதை அவர் மட்டும்தான் உணர்ந்திருப்பார்.
மகாவிஷ்ணு ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளையும் மிக மட்டமாக சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த மாணவர்கள் என்ன நினைப்பாங்க, யாராவது ஒரு மாற்றுத்திறனாளியை பார்த்தா இவங்கெல்லாம் போன ஜென்மத்தில் பாவம் செஞ்சுருப்பாங்க, அதனால் இப்போ மாற்றுத்திறனாளியே வந்துட்டாங்கன்னு இருப்பாங்க. இப்படி ஒரு பிற்போக்கான கருத்துக்களை அவர் நிறைய யூடியூப் சேனலில் அவர் வச்சு பேசினார், யாரும் கேட்கல. அப்போ யாரும் கேட்க மாட்டாங்கன்னா அவருடைய கருத்துரிமை எது வேணாலும் சொல்லிக்கிட்டு போட்டோன்னு விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு அரசு பள்ளியில் ஒரு மூவாயிரம் மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா அங்கே என்ன பேசணுன்ற ஞானம் கூட இல்லாத இந்த மகாவிஷ்ணு அப்படி என்னத்தை பெரிய ஞானத்தை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிடுவார். இவர் அரேஞ்ச் பண்ணது யாரோ அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளையும் கொச்சைப்படுத்தி பேசிய மகாவிஷ்ணு மேலே தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது தமிழக மக்கள் ரொம்ப உண்மையாக நேசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழக அரசு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும். உண்மையிலேயே சங்கர் சாருக்கு எங்களுடைய சல்யூட்டை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு இடத்துல தவறு நடக்கும்போது நம்ம தட்டி கேட்காம போகிறதே அந்த தவறுக்கு உடந்தையாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயமா நான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அந்த தவறுனோடனே உடனே தட்டி கேட்டார் பாருங்க. உண்மையிலேயே சங்கருக்கு நாம் போற்றக்கூடிய மிகப்பெரிய ஆசிரியராக அவர் வருவார். உண்மையிலே மாணவர்கள் இவரை ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கலாம். கண் இல்லைனாலும் அவர் ப்ளஸ் டூவில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கானது ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுத்து ரேங்க் எடுத்து வர்றாரு. அவரை ஒரு மாணவர்கள் முந்நூறாக வந்து கண்ணு இறைவன் நமக்கு நிறையா நல்லா கொடுத்துருக்குறான். எனவே நாம் எல்லாருமே அவரை மாதிரி ஒரு முன்னேறணும், படித்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷனாக இவரை எடுத்துக்கலாம். அதுதான் மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன். இந்த மாதிரி ரோட்டில் போகிறவங்களெல்லாம் கூப்பிட்டு யூடியூப் சேனலை வச்சு நடத்தி பெரிய ஆளானவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு மாணவர்கள் மத்தியில் பேசினா இப்படி தான் முட்டாள்தனமாக பேசுவார்கள் என்பதை நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. இனி இது போன்ற விஷயம் எந்த ஒரு அரசு பள்ளியிலையும் நடக்கக்கூடாது. மாணவர்கள் பேசுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ மோட்டிவேஷனாக பேசுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நபர்களை பேச வைங்க. அப்போ மாணவர்களுடைய எதிர்காலம் நம்பிக்கையோடு இருக்கும். மந்திரத்தில் பறக்கலாம்னு சொன்ன இவர் எங்கே, நாம் முயற்சி பண்ணாதான் நம்ம பறக்கவே முடியும் என்று மற்றவங்களுக்கு போதிக்கிற ஆசிரியர்கள் எங்கே? இவர் ஆசிரியருக்கே பாடம் எடுக்கிறாரு, உங்களுக்கு என்ன தெரியும், எனக்கு தெரியாதை விடான்னு சொல்லியிருக்கிறாருங்க. இப்படி பிற்போக்குத்தனமான ஆட்களை நாம் பள்ளியில் பேசவிடக்கூடாது என்பதை தமிழக அரசு நிறைய நடவடிக்கை எடுத்து மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக இந்த நடவடிக்கை இருக்கணும்னு சொல்லி நாங்கள் PRAGA GAMING channel சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். உடனடியாக ஆக்ஷன் எடுத்த தமிழக அரசுக்கு நன்றி. இவர் வெளியூர் போயிருக்கிறார், வந்து விளக்கம் சொல்கிறான்றாரு, அதையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.